ரெண்டாவது என்னென்னா, அங்கே நடந்ததை முழுசாக சொல்லவே இல்லை சிக்கா அவர்கள். அதை வந்து நான் உங்களுக்கு முழுசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஆனால் அதை சம்பாதிச்சு அவங்க என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு மாற்றி மாற்றி சண்டைங்க, ஒரே சண்டை. ஏ குமரா, ஏ குமரா வாப்பா, ஏ குமரா அங்கே வா அங்கே வான்னு சொல்லி குமரா பாட்டு தான் ரெண்டு நாளாக. அதனால் வந்து என்னால் முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே நானுமே ரொம்ப பொறுமையாக எல்லாமே ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அக்கா நீங்கள் அங்கே போங்க, நீங்கள் இங்கே வாங்க, 2 ரூம் இருக்குது, நீங்கள் அங்கே போய் படுத்துக்கோங்க, இங்கே போய் படுத்துக்கோங்க, சண்டை போடாதீங்க. யூஸ்ஃபுல்லாகவே இவங்க ரெண்டு பேருமே சண்டை போடுற ஒரு கேரக்டர் தான். இங்கே மட்டும் இல்லை, இவங்க எங்கே வெளியில் போனாலுமே அங்கே ஒரு சண்டையை போட்டு வர்றது இவங்களோட வாடிக்கையான பழக்கமாகவே இருக்குது. பட் வந்து அது உண்மைன்னு வந்து பழிச்சிருச்சு. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, யார் வாயில் விழுந்தாலும் ஊர் வாயில் விழுகக்கூடாது அப்படின்னு. ஊர் வாய்க்கு வந்து பவர் அதிகம். நல்லா கேட்டுக்கங்க, ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்னா மக்களுக்கு ஃபஸ்ட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் இல்லையா? மக்களுக்கு ஏதாவது தேவையான விஷயத்த கொடுக்கணும். ஒன்றுமே கிடையாது. இவங்க ரெண்டும் சண்டை போட்டு நாடகம் மாறுற விஷயத்தெல்லாம் போட்டோம்னா கண்டிப்பாக வந்து மக்களும் டிப்ரெஷன் ஆவாங்க. பர்டிகுலராக வந்து இவங்க மேலே இருக்க ஒரு தப்பான, அதாவது நல்ல எண்ணங்கள் வந்து தப்பாக மாறிடும். அதனால் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ போடுங்க. சேவல் சுத்தம் ஸ்பீக்கரை போலக்குது வெற்றிவேல். அந்த மாதிரி முருகன் இருக்கார் அப்படின்றதுக்கு நிதர்சனமான உண்மை நிரூபிக்கப்பட்டது அப்படிதான் சொல்லணும். மக்களே வணக்கம், எப்படி இருக்கீங்க? வாங்க நிகழ்ச்சிகளை போகலாம். ஓகே, இப்போ வந்து கடந்த 2 நாளாக வந்து நான் எங்கே இருந்தேன், என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நானும் லைவில் வந்திருப்பேன், வீடியோவில் வந்திருப்பேன். என்னென்ன அட்லியம் பண்ணாங்கன்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கேன். ரெண்டாவது என்னென்னா, அங்கே நடந்ததை முழுசாக சொல்லவே இல்லை சிக்கா அவர்கள். அதை வந்து நான் உங்களுக்கு முழுசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஒரு ட்ரீட்மெண்ட், அதாவது சிக்கா அவர்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போகணும். சரி, அதை பார்த்துட்டு அதை அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே குற்றாலத்தை வந்து சுற்றி பார்த்துட்டு ஐந்தருவியெல்லாம் குளிச்சுட்டு வரலாம், கொஞ்சம் வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்றதுக்காகவும், ரெண்டாவது அதையுமே நான் தான் போஸ்ட் பண்ணேன் அவங்ககிட்ட. எதுக்காகனா ஒரே மாதிரி வீடியோ போடுறாங்க, அதனால 15ஆம் தேதி வந்து பயங்கர அப்டேட் வந்துருக்கு. 15 தேதிக்கு அப்புறம் பயங்கரமான அப்டேட் வந்துருக்கு யூடியூப்பில். அந்த அப்டேட்டில் வந்து ஒரே மாதிரி வீடியோ போடக்கூடாது, ஒரே மாதிரி பேக்ரவுண்ட் இருக்கக்கூடாது, ஒரே மாதிரி காஸ்டியூம் இருக்கக்கூடாது, டேக்லைனு, டிஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுன்ற விஷயத்துக்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லொக்கேஷன் போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் போஸ்ட் பண்ணேன். சரி ஓகே, அப்போ நீ வாப்பா போவோம், நான் வந்து நீ வந்து வீடியோ எடுத்து கொடு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நான் ஒரு ரூபா கூட அவர்கிட்ட வாங்காமல் நான் வந்து பண்ணி கொடுக்கலாம்னு பிளான் பண்ணோம். போகும்போது நான் தான் கார் ஓட்டினேன், வரும்போது நான் தான் கார் ஓட்டினேன். இப்போ அங்கே போயிட்டோம், ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டோட லாட்ஜ் அது. அவர் தான் வந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு நான் கடமை போட்டிருக்கேன். ஏன்னா 2 நாள் பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து ஓகே பிரதர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இருங்க, நாளைக்கு கூட போங்க, நாளை கழிச்சு போங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட்டாக இருந்தார். ரொம்ப ஒரு அமைதியான நம்ம மனிதனாக இருந்தார். நாங்கள் போகும்போதே 1008 தடங்கள் எங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகலை முதல் தடங்கள். ரெண்டாவது இங்கேருந்து கிளம்பும் போதே கண்ணாடி உடஞ்சிச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே டவுட்டாக இருந்துச்சு, ஆஹா அப்போ இங்கே கூட போமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். பட் என்ன பண்ணுறது, நம்ம வாக்கு கொடுத்துட்டா அதை காப்பாற்றியானும்ல. அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக மட்டுமே வந்து அவங்க கூட போயிட்டு சில வீடியோக்கள்லாம் எடுத்து கொடுத்தோம். அந்த வீடியோஸ் பயங்கரமான வியூஸ் போயிருந்துச்சு, நீங்களே பார்ப்பீங்க. அந்த கிம்பிள், மைக்கு, லைட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணி எடுத்ததுனால வியூஸ் நல்லா போயிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது நடந்துகிட்டு இருக்கும்போது அதாவது எவ்வளோதான் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் நிம்மதின்ற ஒன்று இல்லைன்னா அந்த பணம் இருந்தும் வேஸ்ட்டு. அந்த மாதிரி அவங்க சம்பாதிக்கிறாங்க, லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்ல வரல. பர்டிகுலராக ஒரு நார்மல் யூடியூபர் என்ன சம்பாதிக்கணுமோ அதை சம்பாதிக்கிறாங்க. ஓகே, ஆனால் அதை சம்பாதிச்சு அவங்க என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு மாற்றி மாற்றி சண்டைங்க, ஒரே சண்டை. ஏ குமரா, ஏ குமரா வாப்பா, ஏ குமரா அங்கே வா அங்கே வான்னு சொல்லி குமரா பாட்டு தான் ரெண்டு நாளாக. அதனால் வந்து என்னால் முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே நானுமே ரொம்ப பொறுமையாக எல்லாமே ஹேண்டில் பண்ணிக்கணுங்க. அக்கா நீங்கள் அங்கே போங்க, நீங்கள் இங்கே வாங்க, 2 ரூம் இருக்குது, நீங்கள் அங்கே போய் படுத்துக்கோங்க, இங்கே போய் படுத்துக்கோங்க, சண்டை போடாதீங்க, நம்ம எதுக்கு வந்திருக்கோம், வீடியோ போட வந்திருக்கோன்றதை வீடியோ போட வந்திருக்க விஷயத்தையும் மறந்துட்டு அவங்க சண்டை போடுற விஷயத்தையே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி பேச, அசியசியமாக திட்ட, அவளை இவ்வளோ கிளிக்க அவ்வளோ குளிக்க, மாற்றி மாற்றி பிடிச்சி அடித்து மல்லு கட்டி கடைசியில் என்னாச்சு, சூர்யா குதிச்சிருச்சு. தமிழ் குதிச்சதுக்கப்புறம் அது ஃப்ராக்சர் ஆகிருக்கு. இன்றைக்கி ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன விஷயம்னா, மக்களாகிய நீங்கள் தான். உங்கள் வாயில் விழுந்துட்டு அவங்க நல்லா எழுதுருவாங்களா? நீங்கள் கமாண்டு படிக்கும்போது நானும் இருந்தேன். நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. அவங்க அதுக்கெலாம் கொஞ்சமாக பயப்படுறதே கிடையாது. அவங்க வர்றதை பார்த்துக்குவோம் வாடா அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டாங்க. பட் வந்து அது உண்மைன்னு வந்து பழிச்சிருச்சு. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, யார் வாயில் விழுந்தாலும் ஊர் வாயில் விழுகக்கூடாது அப்படின்னு. ஊர் வாய்க்கு வந்து பவர் அதிகம். ஆனால் இவங்க வந்து ஒரு உலகத்தோட வாயிலே விழுகிறாங்க. ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு 1K commanders போட்டு கிளியிலேன்னு கிழிச்சிட்டாங்க ரெண்டு பேர்த்தையும். எனக்கு என்னன்னா, எனக்கு ஒன்றும் ஆளையே அப்படின்றது வந்து ஏன் தெரியுமா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, நான் ஒன்றுமே பண்ணல, உங்க கூட போனேன், அதுவே வந்து தப்புன்னு உணர்ற அளவுக்கு சில விஷயங்கள் நடந்துருச்சு. அவர் நிறைய விஷயத்த சொல்லலை, எதனால சண்டை வந்துச்சு, ஏன் சண்டை வந்துச்சு, நம்ம லைவ் போட்டுட்டு இருக்கும்போது சண்டை வந்துச்சு, இதை வந்து நான் அது குடிக்க வந்து பீர் போட்டனால சண்டை வந்துச்சு இப்படிலாம் சொல்கிறது அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. யூஸ்ஃபுல்லாகவே இவங்க ரெண்டு பேருமே சண்டை போடுற ஒரு கேரக்டர் தான். இங்கே மட்டும் இல்லை, இவங்க எங்கே வெளியில் போனாலுமே அங்கே ஒரு சண்டையை போட்டு வர்றது இவங்களோட வாடிக்கையான பழக்கமாகவே இருக்குது. இதனால நம்ம போயிட்டு அவங்க ஃபேமிலியிலலாம் இன்வால்வ் ஆக முடியாது. நம்ம வேலை எதுக்கு அவங்க போயிருக்கோன்ற விஷயத்தை தாண்டி அவங்க ஃபேமிலிக்கு இன்டர்ஃபியர் ஆகி நம்ம வந்து சரி பண்ணுறதுலாம் நம்ம வேலை கிடையாது. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணோம், எல்லாத்தையுமே சரி பண்ணோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கமாண்ட் வந்துச்சு. அந்த கமாண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். பட் வந்து அவங்க உங்கள் வாயில் விழுந்தால் நல்லா இருப்பாங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா, சில விஷயங்களை மறைச்சு விஷயத்த சொன்னார். அதனால் வந்து அங்கே போனது உண்மை, சண்டை நடந்தது உண்மை, சூர்யா வந்து ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே விழுந்தது உண்மை, அப்புறம் வந்து எல்லாருமே நைட்டோட நைட்டாக கிளம்பி வந்தது உண்மை. நைட்டு ஃபுல்லாக நான் தான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். சண்டை அப்பயும் முடியலை. இது எல்லாமே உண்மை. பட் வந்து அந்த இடத்துல வந்து சரக்கு அடித்தோம் வச்சோன்னு சொல்கிறதுல வந்து எனக்கும் அதுக்கும் உடன்பாடு கிடையாது. எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. Okay, thank you so much. இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ கமெண்ட்டை படித்து இன்னொரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ஓகே, இதெல்லாம் உங்களுக்காக தான். நல்லா கேட்டுக்கங்க. ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்னா மக்களுக்கு ஃபஸ்ட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் இல்லையா? மக்களுக்கு ஏதாவது தேவையான விஷயத்த கொடுக்கணும். ஒன்றுமே கிடையாது. இவங்க ரெண்டும் சண்டை போட்டு நாடகம் ஆடுற விஷயத்தெல்லாம் போட்டோம்னா கண்டிப்பாக வந்து மக்களும் டிப்ரெஷன் ஆவாங்க. பர்டிகுலராக வந்து இவங்க மேலே இருக்க ஒரு தப்பான, அதாவது நல்ல எண்ணங்கள் வந்து தப்பாக மாறிடும். அதனால் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ போடுங்க, ஆனால் நல்ல வீடியோ போடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நான் உதவி ஒரு முக்கியமான ஒரு தகவல் சொல்லிக்கிறேன். ஓகேவா? நல்ல வீடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம மக்கள் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது வந்து எனக்கு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே என்னால் கால் பண்ண முடியல. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் பண்ணணும்னு ஃபோன் பண்ணீங்க. இனிமேல் நம்ம வேலையை நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். ஓகே, நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேனல் ஓப்பன் கொடுக்குறேன். Okay, thank you so much. Bye, see you.